என் வேலையை யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், எதுனாலும் என் வேலைக்காக இறங்கி பண்ணுவேன் அப்படின்னு பிரியங்கா அவங்க ஏற்கனவே சொன்னது மட்டும் இல்லாம அன்னைக்கு நடந்த பிரச்சனையில பிரியங்கா அவங்க ரொம்பவே கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்களாம். இந்த பிரச்சனையை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது, இது என்ன நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா என்ன அப்படின்னு மாகாப்பா ஆனந்த் அவரு ரொம்பவே கோவப்பட்டிருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில manimegalai அவங்களுக்கும் பிரியங்கா அவங்களுக்கும் நடந்த பிரச்சனை எல்லாருக்குமே தெரியும். ரெண்டு மூணு நாளாவே இந்த பிரச்சனையை பத்தி தான் பேச்சுகள் அதிகமா போயிட்டு இருக்கு. அந்த வகையில பிரியங்கா அவங்க ஏற்கனவே ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாங்க, என் வேலையை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், வேலைக்காக எல்லா விஷயங்களையுமே இறங்கி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பிரியங்கா அவங்க சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே ரொம்பவே சோர்ந்து போகாம ஆரம்பத்தில இருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. ஆனா இந்த ஒரு பிரச்சனையில பிரியங்கா அவங்களுக்கு நிறைய வெறுப்புகளும் எதிர்ப்புகளும் நிறையவே வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில குக் வித் கோமாளி நிகழ்ச்சினா என்னன்னு முதல்ல எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இந்த நிகழ்ச்சியோட ஷூட்டிங் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாள் பக்கம் எடுப்பாங்க. ஆனா நிறைய விஷயங்களை வந்து இதுல கட் பண்ணிருவாங்க. சொல்ல போனா நேரத்துக்கு தகுந்த மாதிரி இந்த நிகழ்ச்சியில நிறைய விஷயங்களை கட் பண்ணுவாங்க. அதனால ஒவ்வொருத்தருமே மெனக்கெட்டு ஒவ்வொரு விஷயங்களுமே பண்ணுவாங்க. அதுல நான் வந்து நல்லா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் வந்து அவங்க ட்ரை பண்ணுவாங்க. அப்படிதான் பிரியங்கா அவங்களும் ட்ரை பண்ணிருக்காங்க, manimegalai அவங்களும் ட்ரை பண்ணிருக்காங்க. இந்த விஷயங்கள்ல தான் அவங்களுக்குள்ள புரிதல் இல்லாம சண்டை வந்துருச்சு. இவங்களுக்குள்ள இந்த பிரச்சனை வந்ததுமே பிரியங்கா அவங்க ரொம்ப அழுது இருக்காங்க. அந்த இடத்துல manimegalai அவங்க இப்படி எல்லாம் பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாம சேனல் தரப்பும் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்த முயற்சி பண்ணிருக்காங்க. பிரியங்கா அவங்க அடுத்த எபிசோட்கே நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுது இருக்காங்க. அப்ப manimegalai அவங்க கிட்ட நீங்க போய் கொஞ்சம் அவங்க கிட்ட பேசுங்கன்னு சொல்லியிருக்காங்களாம். ஆனா manimegalai அவங்க என்னால முடியாது, என்ன போய் பேச சொல்றீங்களா, அப்ப எனக்கு இந்த நிகழ்ச்சியை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களாம். இதுதான் இவங்களுக்குள்ள நடந்த பிரச்சனையா இருக்கு. ரெண்டு பேரும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அவங்க வேலையை செய்திருந்தா கண்டிப்பா இந்த பிரச்சனை வந்திருக்காது. சொல்ல போனா manimegalai அவங்க இந்த விஷயத்தை உடைச்சு பேசினதுக்கு அப்புறமா பிரியங்கா அவங்க ரொம்பவே வெறுக்கப்பட்டிருக்காங்க. நிறைய பேர் அவங்களுடைய இன்ஸ்டாவில இருந்தெல்லாம் அன்ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு எல்லாம் பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிரியங்கா அவங்க ஒரு சில பேட்டிகள் கொடுத்திருப்பாங்க. அந்த பேட்டியில கூட இந்த கொஞ்ச நாளா நான் ரொம்ப எமோஷனல் ஆகி அழுதுடுறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தத்துல சீக்கிரமா இதுக்கு ஏதாச்சும் பதில் கொடுப்பாங்களா, என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, மாகாப்பா ஆனந்த் அவர்கிட்ட இந்த பிரச்சனையை பத்தி ஒரு சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது அந்த நிகழ்ச்சியிலேயே நான் இல்லைங்க, நாங்க இருந்திருந்தா கூட இவங்க தான் சரி இவங்க தான் தப்புன்னு சொல்லுவேன், அது அவங்களுடைய கருத்து தானே. காட்டு வழியா போயிட்டு இருக்கோம், அங்க ரெண்டு யானை அடிச்சுக்குது, நம்ம இறங்கி போய் சமாதானப்படுத்த நினைச்சோம்னா அது நம்மள நசுக்கிட்டு போயிட்டே இருக்கும். அதனால இதை எட்ட நின்று வேடிக்கை பாக்குறது தான் நல்லது, அது நாட்டுக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நீங்க பிக் பாஸ் போறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. ரொம்ப நாளா நான் பிக் பாஸ் போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. போவேன் தான், அந்த செட்டு பக்கத்துல தான் என்னோட அடுத்த ஷூட் இருக்கும், அதனால நான் அதுக்காக போவேன். ஆனா பிக் பாஸ்க்கெல்லாம் நான் போக மாட்டேன். நான் ஏற்கனவே ஒரு அரை மென்டல், அங்க போனா முழு மென்டல் ஆயிருவேன். விஜய் சேதுபதி அவர் தான் இந்த சீசனை தொகுத்து வழங்குறாரு, அதுவும் கண்டிப்பா சூப்பரா தான் இருக்கும், அவருக்காக நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவலை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.